இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைத்து விவசாய நண்பர்கள் அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி. காலை வணக்கம். வாங்க சொரண சொப்பம் எப்படி இருக்குங்கிறது போய் பார்ப்போம் வாங்க. இதான் வீடியோ இன்னைக்கு. சொரண சொப்பம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நல்ல மகசூல், நல்ல விளைச்சல், அருமையாக சாகுபடி நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதான் சொரண சொப்பம். நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த மழை ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை லேசாக தூர்றதால லேசாக வந்த கதிர்கள் கதிர்கள் எல்லாமே இந்த மழை தூறியதும் நெருக்கமாக நல்லா ஒடியாந்துருச்சு. அருமையாக விளைஞ்சிருக்கு. நல்லா தூர்ன வரையும் சொர்ண சொப்பம் தான் நட்டிருக்காங்க. பரவாயில்ல, இவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு இது இந்த பக்கம் ஒரு நா மூணு ஏக்கர் இந்த பக்கம் நட்டிருக்காங்க. வெறும் சொர்ண சொப்பம் தான். பாருங்க நெருக்கடி, அது இது பாருங்கள், அது வரையும் இருக்குது. பரவாயில்ல, நல்லா சாகுபடி பண்ணியிருக்காங்க. கரெக்டான டயத்துக்கு நட்டிருக்காங்க. கரெக்டான டயத்துக்குன்னு, ஆமாம், கரெக்டான டயத்துக்கு நட்டு தான் இருக்காங்க, நட்டிருக்காங்க. களையெல்லாம் நல்லா முறையாக எடுத்திருக்காங்க. இது வந்து இப்போ வந்திருக்குது. இதமாக இது ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு பரவாயில்ல, சிறப்பாக இருக்கும். பரவாயில்ல, நல்லா செஞ்சுருக்காங்க. ஆனால் மருந்து உரம் கரெக்டாக போட்டிருக்காங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு நடும்போது வந்து கேட்டதுக்கு யூரியா டிஏபி போட்டிருக்காங்களாம். அப்புறம் வந்து வேப்ப புண்ணாக்கு பேட்டன் பாஸ் கொஞ்சம் போட்டிருக்காங்க. அதுக்கு இப்போ வந்து லேசாக மூணாவது மருந்து வெறும் யூரியா மட்டும் லைட்டாக யூரியாவும் பொட்டாசியம் லைட்டாக போட்டிருக்காங்க. ஏன்னா மணி நெருக்கமாக இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா செஞ்சுருக்காங்க. முறையாக கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டதால தான் இந்த மகசூல் பார்க்க முடியுது. நல்ல கதிர்களும் நல்லா வாலிப்பாகவும் நீச்சமாக இருக்கும், மணி நெருக்கமாகவும் இருக்குது. நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள், மணி நெருக்கமாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. நல்லா பாருங்கள், கேமரா கிட்ட கொண்டு போப்பா. இந்த பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இதே மாதிரியே நீங்களும் சாகுபடி பண்ணி நல்லா மகசூல் எடுத்து நீங்களும் மேலும் மேலும் முன்னேறி வரணுங்கிறதுக்காக உங்களை விவசாய ஒன் விவசாயத்தில் ஒருவன் MS - MEDIA உங்களை என்றும் என்றும் வாழ்த்தி கொண்டே இருக்கும். எனக்கு எப்போவுமே விவசாய அனைத்து உள்ளம் அனைத்து சொந்தங்களும் மற்ற சொந்தங்களும் மற்ற சகோதரர்களும் எனக்கு வாய்ப்பு கொடுத்து மீண்டும் மீண்டும் எனக்கு வந்து வீடியோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு உணவு. இல்லைன்னா பட்டினி தான் கிடப்போம். இது என்றைக்குமே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். என்றென்றும் MS - MEDIA மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எம் என்றென்றும் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் இன்னும் பார்க்குறீங்க, ஒன்றுமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து விவசாயம் இருக்குங்கிறத அனைத்து உள்ளங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.